Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டிலேயே வந்து சிக்கன் 65 மசாலா அரைச்சி நல்லா கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலே செய்யலாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக நம்ம வந்து கடையில் வாங்கின மசாலாவுக்கு மேலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து சிக்கன் 65 செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து போன்லெஸ் சிக்கன் தான் 1 கிலோ எடுத்துக்கிட்டேன். அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நல்லா கழுவி எடுத்துக்குவோம். ஒரு 3-4 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க சிக்கனை. நல்லா இப்போ ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா ஃபஸ்ட்டு ஜூஸ் எடுத்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது மிளகு சீரகம் நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், காரத்துக்கு நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி, அடுத்தது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. அதையும் எல்லாம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவைக்கேற்ப உப்பு அதையும் போட்டாச்சு. அதுக்கு அடுத்து நம்ம போடுறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து 1 கிலோ சிக்கனுக்கு உள்ள மசாலா பொருள். இந்த மாதிரி வந்து நீங்கள் அரைச்சிங்கன்னா சரியாக டேஸ்ட்டும் சரி இதுவும் சரி நல்லா நம்மளுக்கு சூப்பர் டேஸ்ட்டாகவே கிடைக்கும். நம்ம கடையில் வாங்காமல் நம்ம 65 இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேவைன்னா கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லாவே நல்லா பெரட்டி நான் வச்சுட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் அளவு நம்ம வந்து இதை நல்லா ஊற விடணும். அடுத்தது கொஞ்சம் கேசரி பவுடர் கலர் வந்து ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். நான் சும்மா கொஞ்சோன்னு சேர்த்துக்கிட்டேன், ரொம்பலாம் சேர்க்கலை. பாருங்கள், இந்த அளவு தான் நான் சேர்த்துக்கிட்டேன். நான் எப்போவும் அவ்வளோவா நான் போட மாட்டேன். சரி, கொஞ்சம் நம்ம இதாக இருக்கிறனால கொஞ்சோன்னு நான் மட்டும் ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டேன். இதை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊற வச்சுருங்க ஒரு அரை மணி நேரம். பாருங்கள் எப்படி நல்லா ஊறி வந்திருக்குன்னு. நம்ம உப்பு பத்தலைனாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெயை நல்லா காய வச்சுக்கணும். நல்லா காய வச்சு நான் வந்து இந்த டைம் வந்து விறகடுப்பில் தான் அதை வந்து பொரித்து எடுத்தேன். பாருங்கள் எப்படி வந்திருக்கும். ஒரு பெரட்டு ஃபஸ்ட்டு நம்ம பெரட்டி விட்டுக்குவோம். இப்போ நல்லா ஆயில் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம போட்டு எடுக்க வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து ரொம்ப தீ எரிக்காமல் நார்மலாக எரித்து நம்ம இதை வந்து போட்டு எடுக்க வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலேயே நம்ம 65 மசாலா அரைச்சி நம்ம செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சுத்தமாகவும் செய்யலாம். நம்மளுக்கு டேஸ்ட்டும் அபாரமாக கிடைக்கும், சூப்பராகவே இருக்கும். பாருங்கள், எல்லாமே நான் வந்து செஞ்சு எடுத்துட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends. எப்படி கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள்.